ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கன்னி ராசிக்கான தை மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே கேது பகவான் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான தனுசுலே புதன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே, அதாவது மகரத்திலே லக்னம் மற்றும் சூரியன் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கும்பத்திலே சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைவு பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்திலே குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்திலே ராகு, அதாவது மீனத்தில் ராகு, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷபத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே சந்திரன் பூரணச்சந்திரன் முழு ஒளியோடு நின்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இந்த மாத கிரக நிலவரம். கன்னி ராசிக்கான தை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 4, 5, 6, 7 மற்றும் 9, 11, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான தனுசு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த தனுசின் அதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பிலே நிற்கிறார். அப்போ அந்த ஒம்போதிலே நிற்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு குரு பலனை தந்து கொண்டிருக்கிறார். அப்போது சுகத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. தந்தையை பற்றிய கவலைகள் இருந்து வந்தது மாறும். தந்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தது, தந்தைக்கு ஏதாவது ஒரு சிக்கல்கள், குழப்பங்கள், அவர்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வோ பணவரவோ தடை தாமதப்பட்டு கொண்டிருந்ததும் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கப்பெறும். கால்நடை வைத்து வளர்ப்பவர்களுக்கு பசு பால் விருத்தி என்று சொல்லக்கூடிய யோக பலன்கள் கிடைக்கப் போகிறது.
மற்றும் கால்நடை விருத்தியும் எதிர்பாராத அளவுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் பிரயாணங்கள் நிறைய போகக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த பிரயாணங்கள் அனைத்துமே எந்த காரியத்திற்காக சென்றாலும் அந்த காரியத்திலே வெற்றி கிடைக்கக்கூடிய யோக பலன்களை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த நான்கிலே புதன் நிற்பதும் ஒரு யோகம். இந்த நான்காம் இடத்திலே புதன் நின்று உங்களுக்கு கல்வியிலே சிறந்த முன்னேற்றமான பலன்களை தரப்போகிறது. யாரெல்லாம் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, உயர்கல்வியிலே சேர்ந்து ஒரு நல்ல மதிப்பெண் பெறணும், ஏற்கனவே படித்திருப்பவர்களுக்கு படித்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஏற்கனவே கல்வியில் சேர விருப்பம் உள்ளவர்கள் இந்த காலகட்டத்தில் கல்வியில் சேரலாம். அதுவும் உங்களுக்கு வெற்றியையும் நல்ல பலனையும் தரப்போகிறது. அது மட்டுமல்ல, இந்த நான்காம் அதிபதியும் நான்கிலே புதன் நிற்பதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகளில் மருந்து வகைகளுக்குன்னு இது வரைக்கும் நிறைய செலவுகள் போய்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாத்திரை வாங்கிறது மற்றும் டானிக் இது மாதிரி மருத்துவங்கள் வாங்குவதற்காகவே நிறைய செலவுகள் இருந்திருக்கும், விரயம். அது எல்லாமே இந்த மாதத்திலே நிறைய குறைந்துவிடும். அல்லது அந்த மருத்துவ மாத்திரை செலவு, மருத்துவ செலவு இல்லை மருந்து செலவுகள் எல்லாமே நின்றுவிடக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. வாகனங்கள் புதுசு வாங்கிறதுக்கான யோக பலனை காட்டுகிறது. ஏற்கனவே பழைய வாகனங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுத்து கொண்டு இருந்தது, அடிக்கடி செலவு வச்சுட்டு இருந்தது, அது எல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை காட்டுகிறது. இல்லை பழைய வாகனத்தை வச்சுட்டு புதுசு வாங்குவீங்க, இல்லைனாலும் பழசை மாற்றி வாங்கிறதுக்கான அமைப்பையும் காட்டுகிறது. வீடு, மனை, அதாவது நிலப்புலன்கள், சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. இந்த காலத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க, அது எந்த மாதிரியான சொத்தாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு விலை மதிக்கத்தக்க அல்லது விலை மதிக்க முடியாத அளவிலே உள்ள ஒரு சொத்தாக இருக்கட்டும், நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் கொடுங்க, சனி பகவான் உங்களுக்கு பொருளை அள்ளித்தர தயாராக இருக்கிறார், பணத்தை அள்ளித்தர தயாராக இருக்கிறார். அப்போது நீங்கள் அட்வான்ஸு போட்டாலே உங்களுக்கு பணம் எந்த வழியில் வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு தெரியாது. நீங்கள் நினைச்ச சொத்தையும் வாங்குவீங்க, நீங்கள் நினைத்த காரியம், அதாவது ஒரு ஆடை ஆபரணமாகட்டும் அல்லது வண்டி வாகனமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் போட்டாலே போதும், தானாக அது நடந்து முடியும், அது உங்களுக்கு வந்து சேரும். அது மாதிரியான யோக பலன்கள் இருக்கிறது. அது மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு அதில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களையும் தரும்.
4க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. அந்த 5ஆம் பாவகத்திலே உங்கள் ராசிக்கு 12 கூடிய அதிபதியான சூரியன் சுயசாரம் வாங்கி உத்திராடம் நட்சத்திரத்திலே நிற்கிறார். அப்போது 5ல் சூரியன் நிற்பது பூர்வீக புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். முன்னோர்களுடைய சொத்துக்கள் அது எல்லாமே உங்கள் பெயருக்கு மாற்ற முடியாமல் தடுமாற்றம் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் பெயருக்கு மாறக்கூடிய யோகத்தை தருகிறது. அதுக்கான முயற்சியை இந்த மாதத்தில் எடுங்க, உங்களுக்கு அது உங்களுக்கு சாதகமான பலனையும் தரும். அது மட்டுமல்ல, அதாவது பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் உண்டு. எதிர்பாராத எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். பேச்சையே தொழிலாக கொண்டவர்களுக்கு நல்ல ஒரு வருமானமும் நிறைய ஒரு இடங்களுக்கு சென்று வந்து அதன் மூலம் எதிர்பாராத அளவுக்கு நிறைய தனவரவு, தன தானிய சம்பத்து கிட்டக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. குழந்தைகளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும், அல்லது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடைபெறாமல் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது, அதெல்லாமே இந்த மாதத்திலே திருமணம் நடந்து முடியும். உங்களுடைய திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் முடியும். திருமணம் வயதிலே குழந்தைகள் வைத்திருப்பவர்களுக்கு அந்த உங்களுடைய புத்திரர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமண காரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தையும் தரும். மேலும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் திருமண காரியத்தில் ஈடுபட்டாலும் அதுவும் உங்களுக்கு வெற்றியை தரும். அவர்களுக்கும் திருமணம் முடியக்கூடிய அமைப்பை காட்டுகிறது இந்த தை மாதத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 வலுவாக இயங்குது. இந்த 6ல் சனி இருப்பது ஒரு யோகம், அதனுடன் சுக்கிரன் இணைவு. இந்த இரு கிரகங்களும் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் பூரட்டாதியிலே நிற்பது. அதுவும் உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் பாவகத்தில் நிற்பதுனால இப்போது உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை தீர்வது, இல்லை ஒரு இதில் முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ பண்ணுங்க. தாயாதிகளின் கலகங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, பங்காளி பிரச்சனைகள். இந்த பங்காளி பிரச்சனைகள் எல்லாமே தீரும். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் சமூகத்தினர் அனைவரும் உங்களுடைய தேவை அறிந்து உதவி செய்து கொடுக்க தயாராகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் இப்போ ஒரு நீரினால் பயம் இருந்தது, விஷ ஜந்துக்களால் இருந்த பயம், இதெல்லாமே மாறும். மிருகங்களால் பாதிப்பு அதுவும் இருக்காது, எல்லாமே மாறிடும். இந்த சுக்கிரன் சனி இணைவு மூலமாக உங்களுக்கு நோய் எதிரி கடன், அதாவது நோய் தொந்தரவும் மாறும். அதே நேரத்தில் இந்த ஆயுதங்களால் ஏற்பட்ட காயங்கள் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஆயுதங்களால், சிறு சிறு ஆயுதங்களால் காயங்கள், சிறு சிறு சிராய்ப்புகள் ஏற்பட்டிருந்ததெல்லாம் மாறும், இனி இருக்காது. அது மாதிரியான பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. அப்போ அந்த ஏழாம் பாவகம்ங்கிறது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் மீனம். மீனத்தில் நிற்பது ராகு. ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இந்த சனி ஆறாம் இடத்தில் இருப்பது யோகம். ராகு ஏழில் இருந்தாலும் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இந்த கணவன் மனைவி இணக்கமாக நல்ல அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பார்ட்னர்ஷிப் தொழில், கூட்டு தொழில் செய்பவர்கள், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு யோகா காலம். அந்த காலத்தில் உங்களுக்கு கூட்டு தொழிலும் சிறப்பாக இருக்கும், கூட்டு வியாபாரமும் நல்ல விறுவிறுப்பாக நடந்து நிறைய லாபங்களை தருவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு புது புது யுக்திகள், புது யோசனைகள் தோன்றி அந்த வியாபாரத்தையும் தொழிலையும் விரிவுபடுத்தக்கூடிய யோகத்தை தரும். அது மட்டுமல்லாமல் வம்பு வழக்கு பிரச்சனைகள் உங்களை தேடி வந்துட்டு இருந்தது இப்போ இருக்காது. வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் எல்லாமே மாறிடும். கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்தது, அதுவும் உங்களுக்கு சாதகமான முடிவையே தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதிலே குரு, ஒன்பதின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறிலே சனியுடன் இணைவு. குரு நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று உங்கள் ராசிக்கு 11இலே பூரண சந்திரனாக முழு ஒளியுடன் இருப்பது. அப்போது இந்த ஒன்பதாம் பாவகம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தை வழி உறவுகளிட்ட நல்ல இணக்கமான சூழ்நிலை. அது மட்டுமல்ல, தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை வழி வரவேண்டிய பண உதவிகள் கேட்காமல் சரியான நேரத்திலே வந்து கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, இந்த கோவில்களுக்கு புனித யாத்திரை, தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய பிரயாணங்கள் நிறைய இருக்கும். இந்த பிரயாணங்கள் நீங்கள் ஒரு கோவில்களுக்கு மகான்களை சந்திக்க, மகான்களின் ஆசி பெறுவதற்கு, குருக்களை சந்திக்க, குருவின் கிட்ட உபதேசம் பெறுவதற்கு மற்றும் குருவின் ஆசி பெறுவதற்கு, குருவை சார்ந்த சேவைகள் செய்வதற்கு, கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவதற்கு, இதற்கான பிரயாணங்களும் இந்த மாதத்தில் இருக்கும்.
அது மட்டுமல்ல, நீர்நிலை சார்ந்த பகுதிகளிலே வசிப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல யோக பலன்களை கிடைக்கப்பெறும். அடுத்து பார்த்திங்கன்னா 11ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த 11ஆம் பாவகம் அப்படிங்கிறது மூத்த சகோதரஸ்தானம். அது மட்டுமல்ல லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்திலையும் மூத்த சகோதரஸ்தானத்திலையும் ஒளிமிக்க சந்திரன் முழு ஒளியுடன் இருப்பது. அப்போது வெளிநாடு சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டிலே உத்தியோகம் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான ஒரு காலத்தை காட்டுகிறது. அதாவது வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி, தொழில் மேன்மை, மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபார விருத்தி, வியாபாரத்தை விரிவுபடுத்துவது, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், ஸ்தான மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊதி உயர்வுடன் கூடிய உத்தியோக மாற்றமும் கிடைக்கப்பெறும். வெளிநாடுகளுக்கு அடிக்கடி பிரயாணம் சென்று வரக்கூடிய யோகத்தையும் தருகிறது. அது மட்டுமல்ல, நண்பர்களாலேயே உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த நண்பர்கள் உங்களுக்கு அவர்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தருவார்கள். நீரினால் லாபம், நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நீரினால் லாபம். இந்த பிரயாணத்தையே தொழிலாக கொண்டிருப்பார்கள் இல்லையா, அவங்களுக்கும் நல்ல சிறப்பான லாபம் கிடைக்கப்பெறும். அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு இந்த மூத்த சகோதரரும் உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான உதவிகளை செய்து கொண்டிருப்பார். மேலும் இந்த 11ஆம் பாவகம் லாபம் நிறைய தரக்கூடியது, தனதானிய சம்பத்து கிடைக்கக்கூடிய யோகத்தையும் காட்டுகிறது. 12ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. 12ஆம் பாவகங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம். இந்த விரயம் என்று இருக்கும் இந்த 12 கூடிய அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு 5லே மகரத்தில் நிற்பது. அப்போது 5ன் அதிபதி 6ல் இருப்பது. இதனால் உங்களுக்கு என்னென்னா அந்த சூரியனும் சுயசாரம் வாங்கி இருக்கிறது. விரயம் இருக்கும், ஆனால் அந்த விரயத்திற்கு குறைவே இருக்காது. ஒரு பக்கம் நிறைய தனலாபம், பண வரவு நிறைய உங்களுக்கு ஒரு பக்கம் வந்துட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் விரயமும் இருக்கும். ஆனால் அந்த விரயத்தை நீங்கள் நான் சொன்ன மாதிரி வாகனங்கள், புது வீடு அல்லது ஒரு நிலம், இது மாதிரியான ஒரு விஷயத்திற்காக முதலீடு செய்யுங்க. அது சுப விரயமாக மாறும். இந்த அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த அயனம் என்ற தூக்கம், சயனம், தூக்கம். அப்போது இந்த தூக்கத்தில் எந்த குறைவும் இருக்காது. இந்த தூக்கம் இது வரைக்கும் பாதிச்சுட்டே இருந்திருக்கும். ஏதாவது ஒரு சிந்தனையில் தூக்கமின்மையால் பாதிப்பு இருந்திருக்கும். எதையாவது தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத நினைவுகள், பழைய நினைவுகள், அதாவது எந்தெந்த கசப்பான நினைவுகள் இருக்கோ அதெல்லாம் திரும்ப திரும்ப மனசில் வந்து உங்கள் தூக்கத்தை கெடுத்துட்டு இருந்தது. இந்த மாதத்தில் அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களும் நினைவுகளும் இல்லாமல் நிம்மதியான தூக்கமும் இருக்கும். அது மட்டுமல்ல, வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டு வேலை, இதற்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதத்திலே அதை நீங்கள் தாராளமாக வெளிநாட்டு வேலை முயற்சி செய்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலே தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தை பயன்படுத்தி ஆரம்பிங்க, யோகா பலன் தரும். வெளிநாட்டில் வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்திலே அதை தொடங்குங்க, அதுவும் நல்ல யோக பலனை தரும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட இன்றைய தேதிப்படி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே திசை என்ன புத்தி என்னன்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.